நேத்து அவ்வளவு சோறு வீணா போச்சு. எம்மா சோறு மனசே வரல கொட்டுறதுக்கு. நேத்து நான் ஆக்கி வச்ச சோறு திங்கல, அவளும் ஆக்குறது கிடையாது. இப்படியே ஊரை சுத்தி சுத்தி வருது ஊராகாளி மாடு.
ஐயோ பரட்டை என்ன காலங்காத்தாலேயே என்னென்னமோ கத்தின்னு கிடக்கு. இப்ப எப்படி இதுகிட்ட சொல்லுது, என்னத்தையா சொல்லிட்டு தான் போகணும்.
தே என்ன தே காலையில எதுக்கு தே நீங்க எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுன்னு இருக்கீங்க? நான் எதுக்கு தே இருக்கேன்? நான் வருங்க, நான் எல்லா வேலையும் செய்யறேன்.
என்னது காலையிலையா? மாடே மாடே, நைட் ஆயிடுச்சு. நைட் பத்து மணி ஆக போகுது. ஆளையும் மூஞ்சியும் பாத்தியா நல்லா? மரியாதை பேர் பாத்துக்கோ. இருக்கிற கோபத்துல என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது. உன் புருஷன் வேணா நீ நம்புற நடிப்பு ஆடுற நாடகத்தெல்லாம் நம்புவான். அதெல்லாம் நம்புற ஆளு நான் கிடையாது.
தே ஏன் தே இப்படி பண்றீங்க? நீங்க அது செய்ய இது செய்யினா நான் செய்ய போறேன். இன்னைக்கும் நீங்களே எல்லா வேலையும் செஞ்சுட்டீங்களா? சரி தே, வெளியே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாத்துக்குங்க, போயிட்டு படபடன்னு வந்துருவேன்.
வேலை இருக்கா? அதெல்லாம் எங்கேயும் போத்தாவில, வீட்டோட கடை. சும்மா என் உயிரை எடுத்து நிக்காத.
எத்தே எனக்கு தான் எந்த வேலையும் இல்லையே அத்தே. நான் மதியம் ஃபுல்லாக தூங்கின்னு தானே இருந்தேன். நைட்டில் படுத்தாலும் எனக்கு உறக்கம் வராது அத்தே. அது மட்டும் இல்லாமல் நான் வரலன்னா அங்கே ஒன்றுமே நடக்காது. நான் என்னை எதிர்பார்த்துன்னு ஒரு கூட்டமே அங்கே இருக்கும் தே.
பகல்ல மேய்ஞ்சது பத்தாதுன்னு இப்ப ரா பிச்சைக்காரி ஆயிட்டீங்களா? எல்லாம் ஊடு ஊடு ஊடா போய் நுழைஞ்சுன்னு ஊரு கதையை பேசின்னு திரியுறது.
எத்தே உங்களுக்கு என் மேலே ரொம்ப பாசம் இருக்குன்னு தெரியும் அத்தே. அதெல்லாம் நீங்கள் மனசோட வச்சுக்குங்க அத்தே. நான் பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடுவேன் அத்தே. நீங்கள் நல்லபடியாக தூங்குங்க, என்னை பற்றி யோசிக்காதீங்க அத்தே.
சே, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. நான் ஏன்டி உன்னை பத்தி யோசிக்க போறேன்? நான் என் பிள்ளைய பத்தியும் என் குழந்தைய பத்தியும் தான் யோசிச்சுன்னு இருக்கேன். உன்கிட்ட மாட்டேன்னு அவங்க என்னதான் அவஸ்தைப்பட போறாங்களோ.
தே என் பிள்ளை வேலை வேலைக்கு சாப்பிட்றோம் தே, அத கடவுள் மாதிரி நீங்க இருக்கீங்கல்ல.
ஏய் அம்மா, அவ அம்மா அம்மான்னு அழுதுன்னு கிடக்கா, சோறே வாயில வாங்க மாட்றா. நீ அவளுக்கு சோறை ஊட்டிட்டு போ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எங்கனாவது போய் தொலை. சோ பிள்ளைக்கு சோறை ஊட்டிட்டு போ, நான் உறக்கம் காட்டிக்கிறேன்.
என்னத்த நீங்க, சரி சாப்பாடு ஊட்டிட்டு போறேன். ஜில்லு ஜில்லு
சில்லு சில்லுன்னு இங்க நின்று கூட்டுன்னு இருந்தா அவ எங்க இருக்கா என்ன பண்றா எதுவும் தெரியாது. வெளியே போய் பாரு.
ஜில்லு ஜில்லு எங்க இருக்கடா தங்கம்? இந்நேரத்துல வெளியே வந்து என்ன பண்ற? கடவுளே, ஜில்லு என்ன ஜில்லு? ஐயோ ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நீ ஆகி போயிருக்க கூடாதா? ஐயோ இப்ப என்ன பண்ணுவேன்? அங்க வேற முக்கியமான வேலைக்கு வேற வரேன்னு சொல்லிட்டேனே. ஐயோ அது வேற போட்டுட்டு இருப்பாங்களே இந்நேரம். ஐயோ இன்னைக்கு வேற முக்கியமான சீனு. இந்த வினோத்து பணத்தை எடுத்தானா என்னன்னு யாரு வெளியே போறா ஒண்ணுமே புரியலையே எனக்கு. மண்டையே குழம்புனாப்புல இருக்கே. சரி வீடு, ஆபத்துக்கு பாவம் கிடையாது. சில்லு அம்மே ஒரு ஒரு வாயா ஊட்டுவனா, நீ லபக்கு லபக்குன்னு தின்னுடுவியா? நல்ல பிள்ளை இல்ல என் தங்க பிள்ளை.
வேணாம் வேணாம்.
சில்லு என் தங்க குட்டி செல்ல குட்டி வேணும்லாம் சொல்லக்கூடாதுடா சாமி. ஆத்திர ஆத்திர ஒரு ரெண்டு வாயினா வாங்கிக்க சில்லு, அவ்வளவுதான். அம்மா ஊட்டிட்டேன்னு சொல்லிடுறேன்னு. ஆகட்டு ஆகட்டு.
ஏய் மாடே,
ஐயோ அத்தையா, எத்தே எத்தே ஜில்லு ஆய் போயின்னு இருக்காத்தே. நான் அப்ப நீ ஆய் போயிட்டு வாட்டி பறவை ஓட்டுறேன் அம்மே அப்படின்னு சொன்னேன். அவதான் இல்லை எனக்கு பசிக்குது இப்பவே வேணும் வேணும்னு ஒரே அழுவத்தே அடம் பிடிச்சா. அதான் தே ரெண்டு வாய் நான் ஊட்டலாம் அப்படின்னு.
சீ வாய மூடு. நீ யாருன்னு எனக்கு தெரியாது. அது கூட எப்படி நானே என் பிள்ளைய பாத்துக்கிறேன். எங்கேயோ ஓடி தொலையணும் நீ. அப்படியே ஒரே அடியா போய் தொலைஞ்சிரு, திருப்பி இந்த வீட்டு பக்கம் வந்துடாத.
ஆமா அத்தை கரெக்டா சொன்னீங்க. என்ன பிடிங்க நீங்களே வீட்டுங்க தே. அவ நீங்க ஊட்டினாதான் சாப்பிட்டு போவான் பாத்துக்கோங்க. நாளா ஊட்டினா வேணாம் வேணாம் நான் அலட்சம் காட்டுவாங்க தே. நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் மாடே, ஏய் சும்மா ஒரு பேச்சுக்கு பேசினா தட்டை இப்படி கடைசி என்ன ஓட்டமா ஓடுறா பாரு.
ஐயோ இப்படியே திரும்பி பார்க்காம ஓடிடணும். எத்தே என்னை பத்தி கவலைப்படாதீங்க. வீட்டு கதவுலாம் நல்லா சாத்தின்னு தூங்குங்க. நான் வழக்கம் போல ஜன்னலோட எகிரி குதிச்சு வந்துடுறேன்.
ஜன்னலோட வரியா? இருடி, அது பூசி மொழி விடுறேன் பறவை இருக்கு உனக்கு.
எப்பா எப்படியாவது பிக் பாஸ் போறதுக்குள்ள சீக்கிரமா போய் சேரணும்.
அண்டவன் படைச்சான் எக்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
சத்யா, சோனி, ஏ அணக்கம் கட்டாம இருக்காளுவளே. எம்மா அடிச்சு மாய் வாழுவளே. ஏ வாய தொரவட்டி இருக்கீவளா என்ன பண்றீவ? எம்மா இங்கனதாம்மா இருக்கும், எதுக்குமா சும்மா கட்டின்னு கிடக்க? என்ன ஆகுதோ தெரியலடி. இப்பதாண்டி அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சாவ. இந்த வினோத்துக்கு என்னடி கம்முனு இருந்தா என்ன? அவனுக்கே அவன் மேல நம்பிக்கை இல்லை பாத்தியா? எல்லாரும் அவன் காசு எடுத்துட்டான்னு சொல்றாவடி. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றதுனே தெரியல. அவன் தான் ஜெயிப்பான்னு நினைச்சேன், இப்ப அவனும் பாருடி. பிள்ளைகளா எதுக்கு இங்கே வந்து இப்படி கிடக்கீவ? எங்கேயாச்சும் உறங்கப்படாது.
வீட்டுக்குள்ள வந்தவங்களோட கணக்கு தான் என்ன? அது அவங்ககிட்ட கேட்டுருவோமா?
சத்யா சோனி போட்டாவளா?
எத்தே இல்ல இல்ல, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீவ, இப்பதான் போட்டிருக்காங்க வாங்க. எத்தே எனக்கு ஒண்ணுமே தெரியல தே, சத்த சின்ன பொண்ணு என்னம்மா இந்நேரத்துக்கு வந்திருக்க? உன் மாமியார் எதுவும் சொல்லையா? புள்ள சாப்பிட்டுச்சா தூங்குச்சா?
எக்கா பிள்ளைக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு ஊட்டிட்டு என் மாமியாருக்கு என் புருஷனுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு எல்லாரும் தூங்க வச்சுட்டு பிறகுதான்க்கா வந்தேன். அது கூட எனக்கு தூக்கம் வராம அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுன்னு இருந்தேன் பார்த்துக்கோங்க. சரி இப்போ இந்நேரம் பிக் பாஸ் ஓடுமே பிள்ளையெல்லாம் பார்த்துன்னு இருக்குங்களே, சரி நம்மளும் கொஞ்ச நேரம் போய் அதுங்க கூட உட்காந்து பார்த்துட்டு வரலாம் தான்க்கா வந்தேன்.
வசந்தி என்னம்மா இந்நேரத்துக்கு வந்து நிக்க?
அக்கா அது ஒன்றும் இல்லக்கா, நான் சும்மா ஜன்னல காத்து வரலையேன்னு திறந்து விட்ட பாத்துக்கோங்க. சின்ன பொண்ணு ஒரே ஓட்டமா ஓடினா பாருங்க. ஐயோ யாருக்கு என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து பார்த்தா உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா. அதான்க்கா என்னமோ ஏதோன்னு வந்து கேட்கலான்னு வந்தா இங்க உட்காந்து பிக் பாஸ் பார்த்துன்னு இருக்கா பாருங்கக்கா. அதுவாமா இந்த பிக் பாஸ் போட்டிருக்காவ, அவளுக்கு தூக்கம் வரலையா, அதான் சரி பிள்ளைகளோட சேர்ந்து பார்த்தா வேடிக்கையா இருக்குமேன்னு வந்திருக்கா. அடடே ஆமாக்கா, நான் கூட பார்க்கணும்னு நினைச்சினே என்ன மறந்துட்டேன் பாத்தீங்களா. இங்கேயும் அங்கேயும் ஓடி கிடக்குற பாத்தீங்களாக்கா பொங்கல் வேலையா, ஒன்றும் ஞாபகத்துல இருக்க மாட்டுது. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா போகுது போலக்கா. முடிய போற நேரத்துல தான் இது வேற நல்லா இருக்கு போல. நம்மளும் உட்காருவோம்.
தூரம் ஓடிடு. நாங்களே இடம் இல்லாம இவ்வளோ இன்ட்ரெஸ்டா பார்த்து நிற்கோம். இப்பதான் வந்து குறுக்கில் நுழையிறா சந்துல.
ஏமா சின்ன பொண்ணு அவளும் ஒரு ஓரமா உட்காந்துட்டு போறாளே.
Gaana Vinod, Gaana Vinod,
ஏ அம்மா கையை காலெல்லாம் உடிச்சிருவாளோ இவள. எங்க கரண்ட் பில்லு வந்துருமோன்னு ஓசில டிவி பார்க்கலான்னு வந்தா இப்படி கையை காலெல்லாம் முறிச்சு போட்டாலும் நான் எடுத்துட்டு போய் ஆஸ்பத்திரியில தான் கொடுக்கணும் போல. ராணியக்கா நீயும் வேடிக்கை பாக்குறியாக்கா, வந்து தூக்கி விடுக்கா. ஐயோ ஏன் வசந்தி உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? எலும்பு எலும்பு.
Gaana Vinod sir. என்ன Hey, give it up for Gaana Vinod, ladies and gentlemen. எனக்கு இது வந்து கோடி ரூபாய் மாதிரி.
ஏ ஒலியும் ஒலியும் போட்டாவளா? என்ன ஒரு வார்த்தை கூட்டா என்னடி, நல்லா எம்ஜிஆர் பாட்டா போடு. இவனுவனா எவனே தெரியல. எத்தே என்னத்தே நீங்க வந்து என்ன பண்ணின்னு இருக்கீங்க? போய் தூங்குங்க போங்க, இந்நேரம் வரைக்கும் மூச்சுன்னு இருக்காவ. ஐயோ எம்மா தயவு செஞ்சு பாட்டிய கூட்டு போயிடுமா, சும்மா நொய்யி நொய்யி பாக்கே விடாது. ஏ யாரு டீவ நடு ரோட்டை பார்த்து உக்காந்துக்கிறவ? ஏதாவது வந்து அடிச்சு போட்டு போயினே இருக்கும். ஓரமா போய் உக்காருட்டி, ஆளையும் மண்டையும் பாரு. அட லூசு கேள்வி, இங்க இருக்கவளுங்களாம் பத்தாதுன்னு இது வேற ஒண்ணு வந்து சேர்ந்துச்சு என் பிராணத்தை எடுக்க. ராணி அக்கா இந்த கேள்வியெல்லாம் நீ எதுக்குக்கா வச்சு பாத்துக்கிற? மவு வீட்டோட துரத்தி விட வேண்டியதானே. இதுங்களுக்கெல்லாம் நமக்கு சமைச்சு போடணும்னு என்ன ஆக அவசியம்? ஐயோ வசந்தி, நான் மட்டும் என்னமா பண்றது? அண்ணா விட்டாதானே எங்க அம்மாவை என் கூடவே வச்சுக்கிறேன்றாரு. அது மட்டும் இல்லாம இது பேசுற பேச்சுக்கும் ஒன்றும் விவரமே இல்லை, நினைவு தப்பி போச்சு பார்த்துக்க. யாரை பார்த்தாலும் விவரமும் தெரியல ஒன்றும் தெரியல, எல்லாரையும் திட்டின்னு கிடக்குது. அவ அவ மொவெல்லாம் வச்சுக்கிறதுக்கு மேலேயும் கீழே பார்க்குறாவ. இது இன்னும் ஒரு ரெண்டு வாய் சோறு தின்னுமா? தனியாவா சமைக்க போறேன்? நான் சமைக்கிறதுல கொஞ்சம் அள்ளி கொடுத்தா சாப்பிட்டு கிடக்க போகுது. பணம் இருக்கிற வரைக்கும் தான் வசந்தி எல்லாமே. நமக்கும் ஒரு காலத்தில் வயசாயிடுச்சுன்னா நம்மளும் இப்படிதான் கஷ்டப்பட்டுன்னு கிடக்கணும். இப்படி சீ முச்சின்னு கிடக்காம நான்லாம் நல்லா இருக்கும் நடமாடின்னு இருக்கக்குள்ள போய் சேர்ந்துட்டா போதும் பார்த்துக்க.
நீ ரொம்ப நல்லதுதான். கேள்விக்கு மாசம் மாசம் பென்ஷன் வருது. பொண்ணு வீட்டுக்கெல்லாம் போனா பென்ஷன் அவ வாங்கிப்பால, அதனால இவளே வச்சுன்னு சோறு போட்டுன்னு இருக்கா. அப்படியே எம்மா நல்ல மாதிரி பேசுறா பாரு. ஆயா ஆயா இங்க பாரு ஆயா, டிவி கிட்ட கிட்ட போவாத ஐயா, எங்க தள்ளி கிள்ளி விட்டனா அப்புறம் பாத்துக்க. சும்மா எங்களை பார்க்க கூட விட மாட்டாங்க. சும்மா எல்லாத்தையும் ஆயா வந்து தொல்லை பண்ணின்னு இருக்க. இப்படி வந்து உட்காரு வா. யா யாரு டிவ? எனக்கு தெரியாதா? படப்பட்டி ஒண்ணு எனக்கு தெரிய மாட்டேங்குது. யாரு தெரிஞ்ச மூஞ்சாவே இல்ல. அதான் கிட்டக்க போய் பார்த்தேன். ஆட்டி நான் இங்க இருக்கேன். ஆளி பாத்தியா நல்லா? கண்ணாடி ஒழுங்கா போடு பாட்டி. நீ என்னதான் பண்ணாலும் இவங்களாம் ஒன்றும் தெரிஞ்ச மாட்டாங்க. அப்பத்தி ஆள் கிடையாது எல்லாம், இப்பத்தி ஆளு. இப்ப பாடு போ. ஐயோ இப்ப என்ன நடக்க போதோ என்னமோ எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ வேற பணப்பெட்டி எடுக்க போற எடுக்க போறேன்றா. இந்த அருணா சும்மா இருக்க வேண்டியதானே, அவளுக்கு வேணா அவ எடுத்துட்டு போக வேண்டியதானே. இவன் மனசு எதுக்கு கலைக்கிறா? அவ வேற எடுத்துருவான் போல. இவனாவது ஜெயிப்பான்னு பார்த்தேன். ஐயோ
ஐயோ சத்யா, இவ்வளோ நாள் அவனுங்க கரெக்டா தான் விளையாடின்னு இருந்தானுவ. இந்த வெளியே இருந்து போறவளுங்களாம் எதுக்கு தான் அப்படி பண்றாளுங்களோ? பிக் பாஸ் தான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல, பிறகு எதுக்கு அவனுங்களை வேற சொல்லின்னு அவனுங்க மனசெல்லாம் கலாச்சின்னு ஒழுங்கா விளையாடுறவனையும் இவனுங்க போய் கெடுத்து விட்டுன்னு இருக்குங்க.
ஆமா அத்தை, எல்லாம் போறாம வேணும்னே தான் பண்றாளுவே. இவ்வளவு வெளியே போயிட்டாளுவ பத்தியா, அந்த எண்ணம் அவன் ஜெயிக்க கூடாதுன்னு. ஐயோ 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 எம்மா எம்மா பணத்தை அள்ளி அள்ளி அந்த பெட்டுக்குள்ள போட்டு வச்சிருக்காவ பாரு. ஏன் சின்ன பொண்ணு இந்த விளையாட்டுக்குள்ள நம்ம போக முடியாதா? நான்லாம் போனேன், நான் தான் ஜெயிப்பேன் பாத்துக்க. மொத பரிசு எனக்கு தான். ஐயோ அத்தை, நம்மளால கூப்பிட மாட்டாவத்தே, ஏதாவது சாதனை பண்ணிருக்கவங்கள தான் கூப்பிடுவாங்க.
ஆமா பத்தியா, நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டாங்க, ராசா அண்ணனை வேணா கூப்பிடுவாங்க.
ராசானா என் புருஷனை இப்ப எதுக்கு ஈக்க? அவன் என்னத்த சாதனை பண்ணான்? நல்லா ஊரை சுத்தி சுத்தி வரதான் லாக்கி, ஒரு பிரச்சனை கிடையாது. எங்கேயாவது ஒரு வீடு கட்டாம கிடக்கு, அதை பூசாம கிடக்குதே, அதை பூசுவோன்றது இல்லை. அவன் வந்து போய் அப்படியே ஜெயிச்சுட்டு வந்துடுவான். எத்தே இத்தனை பேர் இருக்கக்குள்ள ஏன் தே ராசா மாமா மட்டும் சொல்ற?
ஆமா சத்யா, நாலு முடியெல்லாம் ஒரு பொம்பளைன்னு அவ கூட அந்த அண்ணன் இத்தனை வருஷமா குடும்பம் நடத்திருக்காரு பத்தியா, அது பெரிய சாதனை தானே. அதை விடவா வேற சாதனை வேணும்? ஆனா ஒண்ணு சத்யா, அங்க யாரும் வாங்க முடியாத நாலு முடி ஒட்டியால மட்டும் தான் வாங்க முடியும். என்னன்னு கரெக்டா சொல்லு பாப்போம்.
எத்தே எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், ரெட் கார்டு தானே.
ஆமா ஆமா, கரெக்டா சொன்ன சோனி. ஆஹ் அங்க ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தால அவளுக்கு போட்டியே நம்ம நாலு முடி தான் பாத்துக்கோ. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க. பார்வதிக்காது ஷோ முடியறப்பதான் ரெட் கார்டு கொடுத்தாங்க. நம்ம நாலு முடி போன பத்து நாள்லயே ரெட் கார்டு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
டிப்பாவி சோனி, உனக்கு நான் என்னென்னலாம் பண்ணியிருப்பேன். அன்னைக்கு கூட உங்க வீட்டுக்கு தண்ணி வரலத்தே, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சே, எனக்குள்ள சரிம்மான்னு ஒரு பக்கெட் தண்ணியை மனசார கொடுத்த நீ, அதுக்கு நீ பேசுற பேச்சா இதெல்லாம்? ச்சே, என்ன சின்ன வயசுலயே விஷமா இருக்குவே. ராணி அக்கா, என்னக்கா நீ என்ன இம்மா பேச்சு பேசுறவ, கம்முன்னு பார்த்து நிக்க. ரெண்டு அலட்டு அலட்டு ஏன்டி இப்படி அத்தைய பேசுறவன்னு கேட்க மாட்டியக்கா?
ஐயோ என்ன வசந்தி நீ வேற, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, தெரியும் தெரியாதுமா. ஏதோ பிள்ளைய பார்க்குதேன்னு சும்மா கூட வந்து துணைக்கி நின்று பார்த்துக்க. ஏதோ வீட்டுக்குள்ளே அடைச்சி போட்டு காப்பானெல்லாம் கொடுக்குறாங்களாம். இதெல்லாம் என்ன விளையாட்டோ என்னமோ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுமா. ஏன் வசந்தி உனக்கு சிவப்பு கலர் கார்டு பிடிக்காதா? நீ வேணும்னா வேற ஏதாவது கார்டு கூட கேட்டு வாங்கிக்கமா. தெரியாதான் தெரியாது, பொழுதேனுக்கு இதே தான் இந்த வீட்டில் ஓடின்னு கிடக்கும். என் வீட்டில் காலையில் கேட்க ஆரம்பிச்சதுன்னா நைட்டு வரைக்கும் இதே சத்தம் தான் கேட்கும். கேட்டால் தெரியவே தெரியாது, பார்க்கவே பார்க்கலன்றாங்க. சோனியும் சத்யாவும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, அண்ணனும் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த பொம்பளை மட்டும் தான் இங்கே இருக்கும். என்ன நடிப்பு நடிக்கிறாளுவோமா. இவங்க வீட்டுக்கெல்லாம் நான் கரண்ட் பில் ஆயிடுன்னு நினச்சி வந்தேன் பத்தியா, என்ன சொல்லணும்.
ஏ நாலுமுடி, உனக்கு பிடிக்கலன்னா எழுஞ்சு போயிட்டே இரு. யாரும் உன்னை எதுவும் தடுக்கலாம் இல்லம்மா.
ம், நான் ஒன்றும் வாங்கிட்டு பேசலமா. எக்கா ராணி அக்கா, ராணி அக்கா, என்னன்னே தெரியாது தெரியாதுன்னு எத்தனை வாட்டி ராணி அக்கா ராணி அக்கான்ற, எங்கேயாவது அசைவா பாரு, ஆன்னு டிவி பார்த்து நிக்குது. ராணி அக்கா என்னக்கா நீ நீ தான் இதெல்லாம் பார்க்க மாட்டேன்னல, போய் தூங்க. என்ன வசந்தி பண்றது, பிள்ளை வந்து டிவியை போட்டுன்னு ஒரே சத்தமா கிடக்கும் பார்த்துக்க, என்னாலையும் தூங்க முடியாது. அதான் அப்படியே சும்மா பேராக்கா நின்னுன்னு இருக்கேன்.
என் மனசு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் என் மனசு சொல்லி செஞ்சேன்.
வசந்தி அக்கா, ஏ இழுவ, என்ன இழுவ இந்நேரத்துக்கு வந்து தேடின்னு வந்து நிக்க? எங்க வீட்டெல்லாம் போய் பாத்தியாக்கோ, நான் இல்லைன்னொன்னே இங்க வந்துட்டியா? ஏக்கா இல்லக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் ஃபோன் பண்ணாவ, பிள்ளை ரொம்ப நேரமா அழுதுனே கிடக்கான். அந்த மாடு எங்கேயோ அறுத்துன்னு ஓடி போச்சு, எங்க இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் பத்தி விடுமான்னு சொன்னாங்கக்கா. அதான். அப்படியே இழுவ, ச்சே, ஒரு குடும்ப பொம்பளை பண்ற வேலையா இது? நம்ம ஒரு பிள்ளை வச்சிருக்கோமேன்ற எண்ணம் இருந்தா அவ இப்படிலாம் பண்ணுவாளா? இப்படி வீடு வீடு வீடா நுழைஞ்சிட்டு திரியறாளே, அவங்க வீட்டுலலாம் என்னன்னு அவளை வளர்த்தாங்களோ எனக்கு ஒன்றும் வேலைங்க இல்லைம்மா. நான்லாம் என் பிள்ளையெல்லாம் உறக்கம் காட்டிட்டு தாம்மா வெளியே வருவேன். இப்படி அடுத்த ஆள் வீட்டுக்கெல்லாம் நான் ஒரு நாளும் போக மாட்டேனே. ஐயோ அக்கா, நான் அதுக்கு மட்டும் வரலக்கா. சியானா வீட்டில் தனியாக இருக்கனுக்கு பயமாக இருக்குன்னு சொல்லி அழுதுட்டே இருந்தாக்கா. பொறவு சியானாக்கு அப்பா தான் ஏதோ சத்தம் கேட்குதேன்னு கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காவ. என்னது எழுப்பி அழுது இருந்தாளா? நல்லா சாப்பிட வச்சுட்டு உறங்கணும்னு தானே நான் வந்தேன். இந்த சியானாவை அது இருக்கட்டும் இழுவே, நீ எப்படி நான் இங்கே தான் இருப்பேன்னு கண்டுபிடிச்ச? ஏக்கா அது ஒன்றும் இல்லைக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் உங்களுக்கு நீங்கள் எடுக்கவே இல்லையா, எப்படி கேட்கறதுக்கு.
என்ன அப்படியே சொல்லிச்சு அந்த பொம்பளை? ரொம்ப திமிரு பிடிச்ச பொம்பளையா தான் இருக்கும் போல. பாக்குறதுக்கு மூஞ்ச மட்டும் அப்பாவி மாரி வச்சுக்குது. அதனாலதான் சின்ன பொண்ணு விட்டு விட்டு ஓடியாந்துடுறா போல, வீட்டுல இருக்கிறதுக்கு பிடிக்காம. அது இருக்கா பாரு அந்த மாடு, ஈத்துட்டு போ.
எனக்கு எனக்கு இது பெரிய அமௌண்ட் தான்.
நல்ல விஷயம்.
எனக்கு மனசுல பட்டது நான் எடுத்து.
ஐயா ஐயா, என்னடி இது கூத்தாகுது? எம்மா பெரிய புள்ள அரியா புள்ளிக்காரி ஊட்டி விடுவாங்க. ஏன் அவளுக்கு தின்ன தெரியாதா? ஐயோ, இவ வேற வந்து வந்து அவனை பிரெயின் வாஷ் பண்ணி இருக்கான், எடுத்துருவா எடுத்துருவான்னு. கடவுளே, எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. ஆமா ஆமா, இவன் எடுக்கவே கூடாது, இவனாவது ஜெயிக்கணும், இவன் தான் ஜெயிப்பான்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
பெட்டி எடுத்தீங்களா?
எடுத்துட்டு பாஸ்.
யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, வெல் பிளேட்.
அட பாவி, பெட்டியை எடுத்துட்டான். போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இவனாவது ஜெயிப்பான்னு பார்த்துட்டு இவன் தானே வின்னர்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். எல்லாம் போச்சு.
ஆமாத்தே, இதே மாதிரி அந்த கமருதீனை பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணி ரெட் கார்டு கொடுக்க வச்சுட்டாங்க. என்னதான் சொல்றத போங்க. அது சரி, என்ன வெறும் கைவா வீசிட்டு போறான்? பதினெட்டு லட்சம் எடுத்துட்டு போறான். என்னமோ சும்மா போற மாதிரி பேசின்னு கிடக்காளுவ. அட கடவுளே, இந்த மாதிரிலாம் அவன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நல்ல மனுஷன், ஜெயிச்சிருக்கலாம். ஐயோ, நல்லா விளையாடிட்டு இருந்த புள்ள இப்படி அவுட் ஆயிடுச்சேம்மா. எதுக்கு இந்த புள்ளைக்கு இவ்வளோ அவசரம்? நான் இவ்வளோ நாளா இந்த வினோத் தான் ஜெயிப்பான்னு நினைச்சு அவனுக்குள்ள ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். இப்ப இந்த திவ்யா ஜெயிக்குமா, இல்ல இந்த புள்ள அரோரா ஜெயிக்குமா, இல்ல அவன் ஜெயிப்பானா? யாரு ஜெயிப்பான்னு எனக்கு ஒன்றும் புரியல. யாருக்கு ஓட்டு போடணும் தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாக்குறதே கிடையாது, சும்மா தான் வந்து நிக்க, எனக்கு என்னன்னே தெரியாதுமான்னு. இப்ப யார் யார் சும்மா வந்துக்கிறாங்க, யார் யார் ஃபைனல்ல இருக்காங்க, யாருக்கு ஓட்டு போடலான்ற வரைக்கும் யோசிச்சு இருந்து வச்சிருக்காவ. ஆனா நம்ம கேட்டா ஒன்னும் தெரியாதுமா, இது என்னன்னே தெரியலையேம்மா அப்படின்னு நடிக்க வேண்டியது. எல்லாத்தையும் அப்ப பிளான் போட்டு தான் பண்ணிருக்கிவ. நான் கூட ஒரு நிமிஷம் நம்பிட்டேன், இந்த அக்காக்கு ஒண்ணுமே தெரியாது போல, நல்லவங்களா இருக்காங்களேன்னு. ச்சே, இப்பதான் தெரியுது எல்லாரும் எப்படின்னு. ஏ ஐயா, எதுக்கு டி எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு ஆளை போட்டு அடிக்கானுலா? எதுக்கு அவன் அப்படி அழுவுறான்? சும்மா கடை ஐயா, இருக்கிற இதுல நீ வேற. ஐயோ, அவன் வேற நிஜமாலே எடுத்துட்டான் போலயே. பின்ன எடுக்காம என்னதான் போயின்னு இருக்கு, நீ வேற இப்பதான் எடுத்துட்டாங்களான்றா. பிக் பாஸ் தான் சொன்னார்ல எடுத்துட்டு பேர் சொல்லணும்னு. ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாரும் சும்மாவே வந்தானுவே. ஓசியிலே சாப்பாடு, வீடு, அங்க பாரு ஃபுல்லா ஏசி கொட்டாதான் போல. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்குமா? அது போறப்ப லட்சக்கணக்கில் எடுத்துட்டு போறானுங்களே, இதுக்கு சம்பளம் வேறையாம். சாப்பாட்டையும் போட்டு ஓசியில காசும் கொடுத்து அனுப்புறானுவ. இந்த நானும் என்னத்தேன்னு சொல்ல, நமக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பு அமைய மாட்டுதுமா.
என்னெல்லாம் உள்ள விட்டாங்க. நானும் சண்டையும் போட மாட்டேன், ஒண்ணும் போட மாட்டேன். அப்படியே வாழ்நாள் முழுக்க சண்டையே போடாம காசு மட்டும் வாங்கி வாங்கி வச்சுக்கின்னு அங்கேயே இருப்பேன். எத்தனை பேர் இருக்காங்கடி, யாராச்சும் ஒருத்தவங்க போய் அவனை தடுத்துருக்க கூடாது. இப்போ வந்து ஏன் எடுத்தேன் ஏன் எடுத்தேன்னு கேட்டு நிக்காவ. யாருடி இவ? அதான் வெளியே நடக்கிறதுல உள்ள சொல்லக்கூடாது சார் மைக்ல சொல்லிக்கிறாவல்ல, பறவை எப்படி சொல்லுவாவ? ஐயோ இவ என்ன இப்படி பாக்குறா நம்மள? அது ஒண்ணும் இல்ல வசந்தி, இப்பதான் அந்த மைக்ல யாரோ கூவின்னு இருந்தாங்க, அதை தான் சொல்றேன்.
அவ்வளவு சீக்கிரம் கிவ் அப் குடுக்குற ஏன்டா? ஒண்ணுமே பண்ணாத அரோரா அவ்வளவு கான்பிடென்ட்டா நிக்கிறாடா.
என்ன தர்பீஸ் எப்படி நடிக்கிறான் பாரு, அவனை பிடிக்கவே பிடிக்காது, அவன்கிட்ட பேசவே மாட்டேன்னு எப்படி சொன்னான்? எப்போ யார் உண்மை யார் பொய்யனே தெரியலடி. டிவிக்காக எப்படி நடிக்கிறாவ பாரு எல்லாம்.
ஏ என்ன டீ பண்ண அவன்? எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டுது. எல்லாரும் அவனை திட்டுறாவு, அப்புறம் கொஞ்சிறாவு, என்னத்தோ பேசுறாவு, ஓடுறாவு, ஒடியாறாவு, என்ன தாண்டி நடக்கு?
Thank you so much அண்ணா, எனக்காக வந்தது.
பாட்டி நீ சும்மா இரு பாட்டி, இன்ட்ரெஸ்டா பாத்துன்னு இருக்கப்பதான் என்னத்தையா சொல்லின்னு இருப்ப.
ஐயா ஐயா, இது என்ன நல்ல கதையாகல இது? எதுக்குடி பொம்மநாட்டி ஆம்பளையும் கட்டி பிடிச்சி நழுவுன்னு கிடக்கானுவ?
அவ்வளோதான், வினோத் எடுத்துட்டான். இனிமே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வேற என்னத்த பண்றது? எல்லாரும் மனசை மாத்தி மாத்தி இவனையும் இந்த மாதிரி ஆக்கிட்டாளுவ.
ஒன்பது லட்சமா? பாட்டி ஒன்ன வச்சுக்கின்னு எனக்கு பெரிய தொல்லையா இருக்கு. இப்ப எதுக்கு டிவி நிறுத்தின?
ஏ அவ்வளவுதாண்டி, படம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் அழுதுன்னு கிடக்காவ, அதை எதுக்குடி பாத்துன்னு கிடக்கிவ? போய் உறங்குங்க போங்க.
எத்தே ஏன் தே, இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுவே முடிஞ்சிரும், போடுங்க.
யாரா அவ? நான் சொல்றது தான் நீங்க கேட்கணும், நீங்க சொல்றதுக்கு நான் கேட்கறது கிடையாது. எல்லாம் ஏஞ்சி வெளியே போங்கடி. என் கட்டல நூடுங்க, நவருங்க நவருங்க, நான் படுக்க போறேன்.
ஆயா நாளுக்கு நாள் உன் தொல்லை பெருந்தொல்லையா ஆயின்னு இருக்காயா. இது ஏன் கட்டல, நீ போ பக்கத்து ரூம்ல போய் படுப்போ. சும்மா ஏது என்ன ஏதுன்னு தெரியாம என்னத்தையாவது பேசின்னு கிடப்ப.
ஆ முடியாது முடியாது, நான் இங்கதான் படுப்பேன். ஏம்மா செவத்த பொண்ணே, உன் பேர் என்னம்மா?
பாத்தியா பாட்டியே, இங்க எத்தனை பேர் இருக்கீங்க, என்கிட்ட மட்டும் வந்து கேக்குதுன்னா என்ன அர்த்தம்? நான் அவ்வளோ அழகா இருக்கேன்னு அர்த்தம். பாட்டி இந்த பியூட்டியை பாக்குறதுக்காக வந்தியா பாட்டி? என் பேரு வசந்தி பாட்டி, வசந்தி.
அட தூ, நீதானா அந்த கேடு கெட்ட வசந்தி? ஏய் நீலாம் எதுக்கு உயிரோட இருக்க? எங்கேயாவது குளம் குட்டன்னு போய் ஊந்து சாவன். தினம் தினமும் ஒன்ன திட்டுற மாதிரி என் மருமவ என்ன திட்டின்னு கிடக்காடி.
என்ன பேசுறீங்க?
ஏண்டி நீ ஊடெல்லாம் அடங்க மாட்டியா? வீட்டுல சோறே பொங்க மாட்டியா? குண்டா குண்டானா எடுத்துன்னு ஊடு ஊடா அலைவியாமே, ஒரு தேஞ்சு போன தென்னங்கட்டி கூட விட மாட்டியாமே, அப்படியே நவுட்டின்னு போயிடுவியாமே. ச்சே, உனக்கெல்லாம் எதுக்குடி இந்த மானங்கெட்ட பொழப்பு? எங்கேயாவது வேலைக்கு போய் நாலு காசு சம்பாரிச்சு தின்னலாம்ல.
பாட்டி பாட்டி, ஆமா ஆமா, அந்த பொம்பளை இந்த பொம்பளை தான்.
ஏ பாட்டி, வயசான பொம்பளையாச்சுன்னு பாக்குறேன். இல்ல அவ்வளவுதான், வார்த்தையை அளந்து பேசு பாத்துக்க, எனக்கும் பேச தெரியும். ஏய், வாயை மூடுங்க தே. வசந்தி வசந்தி, நீ எதுவும் நினைச்சுக்காதம்மா. அதை பத்தி உனக்கு தெரியாதா? நாங்க யாரு என்ன எதுவும் தெரியாம எங்களையும் சில நேரம் இப்படிதாம்மா கண்டமேனிக்கா திட்டும். அதுக்கு புத்தி பேதலிச்சுல இருந்தே இப்படிதாம்மா கிடக்கு, எல்லாரையும் திட்டிக்கின்னு. அதனாலதான் யாரும் எங்கேயும் கூட்டு போறதில்ல அதை. எக்கா சும்மா பேசாதீங்கக்கா, என்னத்தையாது நீங்க சொல்லாமல அவங்க அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. பாட்டி உன் இஷ்டத்துக்கு பேசாத என்ன, அது நான் கிடையாது, வேற யாரோ.
யார் யாரோ கிடையாதுடி, நீ தான், உன்னையே தான் சொல்லுதேன். ஒத்த ரோசை வச்சுக்கின்னு நாலு முடிய முன்னாடி விட்டுன்னு மினுக்கின்னு திரிவியாமே, போறவ யாரு? நீ தானே.